இன்னைக்கு திங்கட்கிழமை, நாளைக்கு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படும். கடவுள் மனித உருவத்தில் வருவார் சொல்வார்கள். கடவுள் நேற்று மனித உருவத்தில், மனித பிள்ளையார் மனித உருவத்தில் வந்தார்கள், நல்லது செய்தார்கள். இந்த பணம் குழந்தைகள் பசியை போக்க எல்லாரும் சேர்ந்தா நிறைய குழந்தைகளை படிக்க வைக்கலாம். எல்லாரும் சேர்ந்தா நிறைய குழந்தைகள் பசியை போக்கலாம். அதுக்கு நம்ம உயிரோடு இருக்கும்போதே நல்லது செய்யணும். உயிர் இருக்கும்போது, உயிரோடு இருக்கும்போதே.
தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய்.